Jananayaga Kural நேயர்களுக்கு வணக்கம் மற்றும் நம்ம தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரத்தில் இருக்க ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை எங்கே இருக்குன்னா, சமயபுரம் கோயில் தாண்டி சென்னை ஹைவேஸில் இருக்குங்க. இதோட லொக்கேஷனும் கீழே போடுறோம், எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி. வாங்க, என்னென்ன மாதிரி ஆடு இருக்குது, ஆட்டு சந்தை எவ்வளோ ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்குது, உள்ள என்னென்ன விதங்களான ஆடு விற்கிறாங்க, எப்படி வாங்குறாங்க, எப்படி விற்கிறாங்கன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் இந்த இடத்த பார்க்கறதுக்கே பழைய காலத்து பாரதி ராஜா சார் படம் பார்த்த மாதிரி இருக்குது. அந்த சந்தை எஃபெக்ட் வருது. உள்ள போய் பார்ப்போம் வாங்க. இங்க ஆடு வாங்க வந்த ஒரு நபரை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம், உங்க பேரு?
ஷேக் மீதி.
என்ன இந்த ஆடுலாம் வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
எவ்வளோ ஜோடி?
ஜோடி இது தனித்தனியாக வாங்கினுச்சு.
தனித்தனியாக வாங்குனீங்களா?
ம் அது ஆறு ரூபால வாங்குச்சு.
எவ்வளோ இதெல்லாம்?
நான் அது நாலு ரூபால நூறுரூவா கம்மி.
ஓ சரி சரி. அதெல்லாம்
இதெல்லாம் கொஞ்சம் மாமா வந்து வாங்கினாரு.
ஓ சரி சரி. இதெல்லாம் வளர்க்குறதுக்கா இல்லை நாளைக்கு கசாப்பு கறி கடைக்கு?
கறிக்கு கறிக்கு.
சரி நண்பா. ரேட்டு கம்மியாக இருக்கா கூட இருக்கா?
காலைல கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கூட இருக்கும்.
கூட இருக்க மாதிரி இருக்கா? ஓகே. வணக்கம். நான் இந்த கடாலாம் என்ன ரேட்டுண்ணே?
இது கொடியாடுன்னு பேருண்ணே. இது மலாடு.
சரி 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 சரி.
நாற்பத்தஞ்சு கிலோ ஒரு கறி.
கிலோ என்ன ரேட்?
ஆ இருபத் இருபத்தஞ்சு ரூபான்னா கொடுப்பேன்.
சரி சரி சரி.
ஆ ஆமாம், விற்க தான் வந்திருக்கோம்.
இது எல்லாமே நீங்கள் இங்கே விற்கிறீங்களா? உங்களுக்கு எவ்வளோ இது?
இது வந்து பதிமூணு ரூபா சொல்கிறோம்ண்ணா.
பதிமூணு ரூபா சொல்லுங்க. எத்தனை கிலோ இருக்குது?
இது வந்து பதினேழு கிலோ வரும்ண்ணா.
இதுக்கு என்ன வயசு இருக்கு?
வயசு நாலு வயசுண்ணா.
நாலு பல்லு போட்டு உள்ள வந்துட்டோம்.
நாலு பல்லு.
அப்போ இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதிக அளவு ஆடு இருக்கு. செம்பரி ஆடுலாம் வேற விற்கிறாங்க. எல்லாம் ஒன்று ஒன்று முப்பது கிலோ நாற்பது கிலோ இருக்கும் போல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கறி கடைக்கு வாங்கிட்டு போறவங்களும் அதிக அளவு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
நாலு குட்டியும் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு சொல்கிறாங்க. அறுபதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
சிலர் வந்து கூண்டு மாதிரி வச்சு அதுலயே ஆடுகளை வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, எவ்வளவு வருது விலைவாசி கூடயா?
விலைவாசி கூட. ஆமாம், ஆடு எண்ணூறுரூவா குறையாம முடியுது.
ம் சரி சரி சரி.
ம், போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் பரவாயில்ல இருக்கா?
ஆமாம், இந்த தே தேவரையெல்லாம் ஆடு வாங்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு.
இல்லை இது ம் சரி சரி சரி. இது என்ன ஃபுல்லாக கறிக்கு கொண்டு போறீங்களா?
எல்லாம் கறிக்கடைக்கு போகுது.
Okay okay.
ம்,
எந்த ஊர்ல இருந்துங்க வரீங்க?
நாங்கள் அறந்தாங்கிலேருந்து வரோம்.
அறந்தாங்கிலேருந்து. ஆட்டு சந்தைக்காக வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ம், ஆடு சந்தைக்கு வாரம் வாரம் வருவோம்.
ஓ சரி சரிங்க. இப்போ இதுக்கு வந்து பல தமிழ்நாட்டில் பல ஊர்லேருந்து ஆடு வாங்குறதுக்கும் ஆடு விற்கிறதுக்கும் இந்த இடத்துக்கு வராங்க. இது ஒரு ஃபேமஸான ஒரு சந்தையாக இருக்குங்க. அதெல்லாம் எங்கே திரும்பினாலும் மே மேன்னு ஒரு சத்தத்தோட தான் கேட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த ஆட்டுக்குட்டி பத்தாயிரம், ரெண்டாயிரம்.
என்ன பத்தாயிரமா ரெண்டாயிரமா?
ஆடுக்குட்டியும் பத்தாயிரம் பத்தாயிரம், இது ரெண்டாயிரம்.
ஆடும் குட்டியும் பத்தாயிரமா? சரி சரி. வெறும் குட்டி மட்டும் கொடுத்தீங்க.
ஆ ஆ ஆ
ஆ சரி சரி சரி. ம் விலைவாசி எல்லாம் கூட இருக்குன்றீங்களா கம்மியா இருக்குன்றீங்களா? ஓ நீங்க விற்க வந்திருக்கீங்க.
சுமாராக இருக்குது. ஆமாம்.
நண்பா நீங்க தான் வாங்க வந்தீங்க நண்பா.
வாங்க வந்திருக்கேன் தலைவரா.
எப்படி இருக்கு நண்பா விலைவாசி எல்லாம்?
கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் தலைவரா இருக்குது ரேட்டெல்லாம்.
அதிகமாக தான் இருக்கா? சரி சரி சரி.
வாரம் வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆ ஆ சரி.
இல்லை இல்லை, இந்த வாரம் தான் தலைவர் முத முறை வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும் ஆசையாக இருந்துச்சு. வீட்டில்
ஆ
சரி.
கேட்டாங்க, அதனால ஆசையாக வாங்கலான்னு வந்தேன்.
மூணு ரூபா.
ம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் சோழமாதேவி, திருவரம்பூர் சோழமாதேவிலேருந்து வந்துருக்கோம்.
ஓ சரி சரி சரி. இது என்ன வளர்க்குறதுக்காக வேண்டிங்களா?
ஆ, வளர்க்குறதுக்காண்டி வாங்கிட்டு போனோம்.
ஓகே சார், நன்றி. இது விற்க வந்துருக்கீங்களா, வாங்க வந்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, இது வாங்கினதான்.
வாங்கினதா? எவ்வளோக்கு வாங்குனீங்க?
தெரில, இது மாமாவோடது.
ஆமாவா? இது என்ன சண்டைக்கு கொடுக்குறதுக்கா? சண்டைக்கு ரெடி பண்ணவா இல்லை கறிக்கா?
இல்லை இல்லை, கறி கடைக்கு.
கறி கடைக்கா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையில எங்க?
கீரனூர் பக்கம்.
அட ஊரை சொல்லுப்பா. கீரனூர் பக்கம்.
அதான் கீரனூர் தான்.
கீரனூரே தானா?
ம்.
சரி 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 சரி. இப்போ விலைவாசி எப்படி இருக்குது? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
இது என்ன பாஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
பதினஞ்சு ரூபா. இந்த சந்தைக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்லை இல்லை, வந்திருக்கோம் முன்னாடி.
ம். இங்கே இந்த சந்தையில் வசதிகள் அந்த அளவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ரெஸ்ட் ரூமு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்காது.
சரி, ப்ராப்பராக எதுவும் வச்சுக்க மாட்டாங்களா? அங்கங்கே அப்படியே விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கா? இங்கே சந்தைக்கு எவ்வளோ காசு கட்டுறீங்க வரும் வர்றதுக்கு, விற்கிறதுக்கு, வாங்குறதுக்கு, வர்றதுக்கு?
வேறு ஆடு ஒரு ஆட்டுக்கு வந்து எழுபது ரூபா வாங்குவாங்க, உள்ளே கொண்டு வந்து வெளில ஏற்றிட்டு போகிறதுக்கு.
ஓ, ஒரு ஆட்டுக்கு எழுபது ரூபா.
ம்.
சரி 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 சரி. ஓ,
நம்ம இந்த திருச்சி மாவட்டம் சோமரசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ்லேருந்து. ஆமாம், வயலூர் பக்கத்து சோமரசம்.
இங்கே எங்கே வாங்க வந்துருக்கீங்களா, விற்க வந்துருக்கீங்களா?
ஆ வாங்க வந்திருக்கோம் சார். கறி கடை வச்சுருக்கோம்.
ஓ சரி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால வந்துருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ ரேட்லாம் எப்படிண்ணா இருக்குங்க?
இன்னைக்கு விலை வந்து ஏழ்நூறுவா பக்கம் போகுது சார். ஆடு கொஞ்சம் விலைவாசி கூட தான் இப்போ.
ஆடு விலைவாசி.
ஆமாம், இப்போ ஒரு ஒன் இயராகவே ரொம்ப டாப்பில் தான் போயிட்டுருக்கு.
ஆ ஆ.
ஒன்றும் பெருசாலாம் விலைலாம் கம்மியாக வரல. எல்லாம் ஆடெல்லாம் விலை கூட தான் விற்கிது.
உங்களுக்கு வாங்கி அதெல்லாம் விற்கிறதுக்கு லாபம் இருக்கா?
லாபம் எப்படின்னா உங்களுக்கு வந்து கறியை நாங்கள் ஏழ்நூறுவா போடுறோம். நம்ம தலைக்கால் விற்கிறதுல அதை கொஞ்சம் காசாக்கிக்குவோம். ஒவ்வொரு ஆடு கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ஓ, இந்த இப்போ எப்படி நான் நல்ல ஆடு அப்படின்னு சொல்லி எப்படி பார்த்து வாங்குறது? ஆடை முதல்ல எப்படி பார்த்து வாங்குறது? கறிக்கு வாங்கணும்ல.
நல்ல ஆடுன்னு பார்க்கும்போது பார்க்கும்போது ஒரு சில நல்லா செழிப்பாக இருக்கும், ஆடு கெட்டியாக இருக்கும், ஆடு சுதாரிப்பாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
சரி. ம்.
அந்த மாதிரி ஆடை பார்த்துட்டு இந்த அந்த கழுத்துக்கு பக்கத்தில் வந்து கொழுப்பு தாட்டம் இருக்கும்.
ஆ
அதெல்லாம் பார்த்தா நல்லா ஆடு நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆ
கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி கீழே தலை குனிஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி நின்று நின்று கீழேயே குனிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த ஆடுலாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ஆடு அப்படி இருக்கும்.
ஓ சரி சரி.
கொஞ்சம் சளி ஊத்துறாப்புல இருக்கும்.
ஆ
அது கண்ணு கொஞ்சம் ஒரு மஞ்சள் கலரில் இருக்காப்புல இருக்கும்.
ஆ ஆ
வாய் உள்ளே தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் சூடாக இருக்காப்புல இருக்கும்.
ஆ
அதெல்லாம் கொஞ்சம் காய்ச்சல் உள்ளது, உடம்பு சரியில்லாத அப்படி இருக்கும்.
ஓ சரி சரி.
பார்க்க நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
ஆ ஆ
இந்த மாதிரி வெள்ளாடுலாம் நல்லாயிருக்கும். செம்பிளி ஆடுங்களில் பார்த்தீங்கன்னா அது எப்பயுமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் நல்லாயிருக்கும்.
ஆ.
சில ஆடுங்களை வந்து வளர்ப்பு சரியில்லாதனால அந்த ஆடுங்க நல்லா இருக்காது.
இப்போ என்ன ஆடு வாங்கி சாப்பிட்றதுக்கு என்ன ஆடு ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க?
சாப்பிட்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக வெள்ளாடு தான் சார் எல்லாத்துக்குமே இப்போ உகந்தது. அது வந்து பத்தியம் கித்தியம் எது இருந்தாலும் சாப்பிட்லாம்.
சரி சரி. ஆ, வெள்ளாடு.
நாட்டு மருந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். வெள்ளாடை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து செம்பரி ஆடு இப்போ சாப்பிட்டாங்கன்னா சில பேர்த்துக்கு அலர்ஜி வந்துடும். சில அந்த ஆடு வந்து கொஞ்சம் சூடு தன்மை கொண்டது, சேரா சில பேர்த்துக்கு வயிற்றால ஓடிடும். வெள்ளாடு யார் வேணால் சாப்பிடலாம். குழந்தைகள் சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிடலாம், வயசானவங்க சாப்பிட்லாம், மருந்து சாப்பிட்றவங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாமே சாப்பிட்லாம். ஆனால் ஒரு லிமிட்டாக சாப்பிடணும், அவ்வளோதான்.
நன்றிண்ணா. அப்படியே அலைஞ்சு தெளிஞ்சு டயர்ட் ஆயிட்டாங்க. ஒரு அப்படியே சார் ரைட்டு கூழ் குடிக்கலாம் அப்படின்னு அந்த கூழ்லாம் பார்த்து எல்லாம் குடிக்கணும், நம்ம பாரம்பரியத்தை குடிக்கணும்னு ஒரு இதை பார்த்த உடனே நம்ம அப்பா ஞாபகம்லாம் வரும். சின்ன வயசுல நம்மளை கூட்டு போய் கம்மங்கூழ் குடி, கேப்பங்கூழ் குடின்னு வளர்ப்பாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. போய் பார்த்தோன்னா நம்ம அப்பா ஞாபகம்லாம் வருதுங்க கம்மங்கூழ் குடிக்கும்போது. இவ்வளோ நேரம் இந்த சந்தையில் நடந்ததெல்லாம் பார்த்தோம். எப்படி ஆடு விற்கிறாங்க, என்னென்ன மாதிரி பேசி விற்கிறாங்க, என்னென்ன தரத்தில் ஆடுகள் இருக்குன்னு சொல்லியும் பார்த்தோம். அதே மாதிரி இங்கே வந்து வசதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க மக்கள் சொன்னதையும் கேட்டோம். போன இதோட இந்த தடவை வந்து ஆடு ரேட் எல்லாமே கூட அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் கேட்டோம், மக்கள் சொல்கிறதையும் கேட்டோம். இதோட இந்த சேனலை இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். Jananayaga Kural சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.